ஓவரால் லைஃப் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்குது சனி பகவான் பார்க்கறதுனால. சிவன் கோவில் போயிட்டு பாம்பு இருக்கிற நாக வடிவத்தில் இல்லை நாகம் பாதுகாத்துட்டு இருக்க சிவலிங்கம் வழிபாடு பண்ணலாம். திருப்பாம்புரம், காளஹஸ்தி, இல்லை உங்கள் பக்கத்துலேயே இருக்க பாம்பு புத்து அங்கே போய் வழிபடலாம். இல்லை உங்கள் ஊர் கோவில் சிவன் கோவிலில் பாம்பை கிரீடமாக வச்சு அலங்காரம் பண்ணுறத வழிபடலாம். இல்லைன்னா நீங்கள் பெருமாள் வழிபாடு பண்ணுறவங்களா இருந்தால் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபடலாம், சூப்பர். ஆஞ்சநேயர் வழிபடலாம், ரொம்ப சூப்பர். நல்ல விஷயம் என்னன்னா உங்களுடைய ரெண்டாம் வீடான மகரத்தை வந்து குரு பகவான் ஏழாம் பார்வையை பார்க்குறாரு. அப்போது கையில் காசு தங்கும். இவ்வளோ நாள் கையில் காசுலாம் தங்கும் ரொம்ப கஷ்டப்படுறோம்ல, இப்போ கையில் காசு தங்கும். வீட்டில் குடும்பத்தில் அமைதி வரும், சந்தோஷம் வரும், செலவுகள் வரும், சுப செலவுகளாக வரும், குடும்ப அமைதி அதிகமாகுங்க. இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். உங்களுடைய பர்சனல் லைஃப் சாந்தமாகும். முன்னாடி இருந்ததுக்கு இப்போ சாந்தமாகும், ரொம்பவே சாந்தமாகும்.